ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம TodayisagooddayHindi சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வார்தில் இருக்கக்கூடிய நவீன் ஹிந்தி வியாக்கரன் கிராமர் ரிலேட்டடான கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஷுத் கீஜியே, அப்புறம் வந்து வாக்கிய ஜோடுக்கர், சூச்சனா, வாக்கிய பதிலியே, இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. கிராமர் பிளேலிஸ்ட்டில் விஷாரத் பூர்வாத் கிராமர் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி எல்லாமே விஷாரத் பூர்வாதில் மேக்ஸிமம் வந்து எல்லா போர்ஷன்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ வந்து நாம் கால் பரிவர்த்தன் கீஜியே, அதாவது காலம் இறந்த காலத்தில் கொடுத்துருந்தா அதை நிகழ்காலத்தில் மாற்றுங்க, நிகழ்காலத்தில் கொடுத்துருந்தா எதிர்காலத்தில் மாற்றுங்க அப்படின்னு வந்து அந்த மாதிரியான ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. எத்தனைன்னா டுவெல் இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ வந்து நான் சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா இதை வந்து நாம் இறந்த காலத்தில் சொல்லுங்கள் அப்படின்னா நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன் அப்படிம்போம் இல்லையா? இருக்கிறேன் அப்படின்றது இருந்தேன், நான் சாப்பிட்டு கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தில் மாறும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து மாற்றி அமைச்சு எழுதுங்க அப்படின்ட்டுருக்காங்க. கொடுத்துருக்கிற வார்த்தை அதே தான் இருக்கும், பட் அதனுடைய காலத்தை பொறுத்து அந்த சென்டென்ஸ் மட்டும் அதனுடைய ஒரு சில வார்த்தைகள் மட்டும் மாறும். ஓகேவா? சரி, இப்போ பார்க்கலாம். काल परिवर्तन कीजिए। ராம் பாட் படுத்தாகை, ராம் பாடம் படுத்தாகை படிக்கிறான். இது வந்து சாமானிய பூத்கால்மே லிக்கியே. பூத்கால்னா தெரியும், இறந்த காலம். சாமானிய அப்படின்னா சாதாரண இறந்த காலம். அப்போது ராம்னே பாட் படா, ராமன் பாட் படா, ராமன் பாடம் படித்தான், படிக்கிறான் அப்படின்ற அந்த ப்ரெசன்ட்லேருந்து படித்தான் அப்படின்ற அந்த பாஸ்ட்டுக்கு மாறுது. ஓகேவா? இங்கே நே அப்படின்றது வரும் இல்லையா? பாஸ்ட்டுக்கு வந்து எப்போவுமே அந்த நே அப்படின்ற வார்த்தை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போது ராம் நே பாட்டு படா. நேக்கான பிரயோகமெல்லாம் உபயோகம் எப்படி என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நேக்கா பிரயோகம் அப்படின்றதுல ராஷ்டிர பாஷாலையும் தெளிவாக பார்த்துருப்போம். இதுலேயும் வந்து டுவெண்ட்டித் கொஷினா சம்திங் இதுலேயும் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயும் வந்து நேக்கா பிரயோகம் அப்படின்றதுலேயும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த விஷயங்கள் எது எது மாறுது, என்ன விஷயங்கள் அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னா அந்த லெசன்லேயே தனியாக கொடுத்துருப்போம். எகெயின் எகெயின் அப்படிங்கும்போது நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஓகேவா? ஓகே, இப்போது பிதாஜினே நாடக் தேகா, இதுவும் அதே மாதிரி தான். எதில் இருக்குது? பாஸ்டில் இருக்குது. அப்பா வந்து நாடகம் பார்த்தார், தேகா அப்படிங்கும்போதே தெரியுது நாடகம் பார்த்தார். அப்போ இது வந்து சாமானிய பவிஷ்யத் கால்மே லிக்கியே. இது சாதாரண பவிஷ்யத் அப்படின்னா தெரியும், எதிர்காலம். அப்போ ஃப்யூச்சர் டென்ஸில் மாற்றி எழுதுங்க அப்படின்றாங்க. அப்போ ஃப்யூச்சர் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த நேன்றது கண்டிப்பாக அவாய்டு இல்லையா, அது வராது. அப்போ பிதாஜி அப்படின்றது அப்படியே இருக்கும், நே வந்து இருக்காது. நாடக் அப்படின்றதும் அதே தான். தேக்கா பார்த்தார் அப்படின்றது தேக்கேங்கே, நம்மளுக்கு வந்து அப்பா இல்லையா, பிதாஜி அப்படிங்கும்போது தேக்கேங்கே பார்த்தார், சாரி பார்ப்பார். தேக்கா அப்படின்றதுலேருந்து அந்த தேக்கேங்கே பார்ப்பார் அப்படின்ற அந்த ஃப்யூச்சருக்கு அந்த வார்த்தை வந்து மாறுபடுது. அடுத்து தேர்ட் ஒன், ஹம் தேஷ் கி சேவா கரேங்கே. நாம் தேசத்தி தேசத்திற்கான அந்த சேவையை கரேங்கே செய்வோம். இது வந்து ஃப்யூச்சர் டென்ஸ், எதிர்காலத்தில் இருக்கு இல்லையா? இதை வந்து சாமானிய வர்த்தமான் கால், அதாவது சாதாரண வர்த்தமான் அப்படின்னா தெரியும், ப்ரெசன்ட் நிகழ்காலத்தில் மாற்றி எழுதுங்க. அப்போது ஹம் தேஷ் கி சேவா அப்படின்றதெல்லாம் சேம் அதே தான், ஓகேவா? அப்போ கரேங்கே செய்வோம் அப்படின்ற அந்த ஃப்யூச்சர்லேருந்து செய்கிறோம் அப்படின்னு மாறுது. அப்போ செய்கிறோம் அப்படிங்கும்போது எப்படி வரும்? ஹம் அப்படின்றதுனால கர்த்தே ஹை ப்ளூரல் இல்லையா? அப்போ ஹம் தேஷ் கி சேவா கர்த்தே ஹை செய்கிறோம். அடுத்து ஃபோர்த் ஒன், நௌகர் பாசார் சே தர்காரியா லாயா. பணியாள் வேலையாள் வந்து பாசாரிலிருந்து தர்காரி காய்கறிகளை லாயா அப்படின்னா கொண்டு வந்தான். லாயாங்கும் போதே தெரியுது இல்லையா, அது வந்து இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். அப்போது அதை வந்து சாமானிய வர்த்தமான் கால்மே லிக்கியே, அப்போது சாதாரண நிகழ்காலத்தில் எழுதுங்க அப்படின்றாங்க. அப்போ இது எப்படி வரும்? நௌகர் பாசார் சே தர்காரியா, அதெல்லாம் சேம் தான் இல்லையா? ஏன்னா வேலையாள் வந்து பாசார் கடைவீதியிலிருந்து காய்கறிகளை அப்போது கொண்டு வந்தான் அப்படின்றதுலேருந்து கொண்டு வருகிறான். அப்போது லாயா அப்படின்றது லாத்தாகை, ஓகேவா? கொண்டு வருகிறான் அப்படின்னு ப்ரெசண்ட்டில் அந்த சென்டென்ஸை முடிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கிராமர் போர்ஷன் உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். அப்புறம் வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறு ஏதாவது லெசன்ஸ் அப்படின்னா அதை நீங்கள் வந்து எனக்கு வந்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோவாக அதுவே போடுவேன், ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், சப்போர்ட் பண்ண இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக, அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிங்க, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. மக்கப் பண்ணாதீங்க தயவு செய்து. கடைசி டைமில் வந்து மக்கப் பண்ணணும்னு நினச்சி மக்கப் பண்ணி எழுதாதீங்க, அது வந்து வேஸ்ட்டு. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு படிங்க, ஓகேவா? முடிஞ்ச அளவுக்குன்னு சொல்கிறேன், அதுக்கும் மேலேன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து புரிஞ்சு படிங்க. அதுதான் நம்ம ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல், ஓகேவா? ஓகே, ஃபிஃப்த் ஒன், ஹம் ஹிந்தி சீக்தே ஹை. நாங்கள் ஹிந்தி சீக்தே ஹை கற்றுக்கொள்கிறோம். அப்போது இது வந்து அபூர்ண வர்த்தமான் கால்மே லிக்கியே, இது வந்து ப்ரெசண்ட்டில் இருக்கியா இருக்கு இல்லையா? நாங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கொள்கிறோம் அப்படின்றது ப்ரெசண்ட்டில் இருக்குது. அது அபூர்ண வர்த்தமான் அப்படின்னா முழுமையடையாத வர்த்தமான் அப்படின்னா நிகழ்காலமாக மாற்றி எழுதுங்க. நிகழ்காலத்தில் தான் இருக்குது, ஆனால் வந்து அதை முழுமையடையாத ஒரு கண்டினியூவாக இருக்கிற மாதிரி எழுதுங்க. அப்போ கண்டினியூனாலே நம்மளுக்கு என்ன வரும்? ரஹ் ரஹேன்றது வரும் இல்லையா? ரஹா ரஹி ரஹே அப்படின்றது. ஸோ அப்போ வந்து ஹம் ஹிந்தி சீக் ரஹே ஹை, நாங்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கிறோம், ரஹே ஹை. அடுத்து அத்தியாபக் பாட் படாத்தே ஹை, ஆசிரியர் பாடம் சொல்லித் தருகிறார். ஓகேவா? கற்றுத்தருகிறார் ஆர் சொல்லித் தருகிறார். இதை வந்து சாமானிய பூத்கால் மே லிக்கியே, இதை வந்து சாதாரண பூத்கால் இறந்த காலத்தில் மாற்றி எழுதுங்க. அப்போது இறந்த காலம், சாதாரண இறந்த காலம் அப்படிங்கும்போது நே வச்ச சென்டென்ஸாக வரும் இல்லையா? அப்போது அத்தியாபக்னே பாட் படாயா, ஆசிரியர் பாடம் நடத்தினார். அப்போது நே பாட் படாயா அப்படின்னு அந்த நே வந்து மாறுது. அப்புறம் படாத்தே அப்படின்றது படாயா அப்படின்னு அந்த பூத்கால் அப்படின்றதுனால அது மாறுது. அதாவது இறந்த காலம் அப்படிங்கும்போது அந்த வார்த்தை மாறுது. அடுத்த செவன்த் ஒன், காந்திஜினே தேஷ் கி சேவா கி, காந்திஜி தேசத்திற்கான அந்த சேவையை செய்தார், அவர் நாட்டிற்கான அந்த சேவையை செய்தார் அப்படிங்கும்போது அது அபூர்ண பூத்கால் அப்படின்னா அதுவும் முழுமையடையாத இறந்த காலமாக அதை எழுதுங்க. அப்படிங்கும்போது இங்கே எப்படி வருது அப்படின்னா காந்திஜி நே அப்படின்றது இது வந்து நே வராது இல்லையா? அது சாதாரண இறந்த காலம் அப்படிங்கும்போது அந்த நம்ம நே அந்த இறந்த காலத்துக்கு அப்படி வந்தது. இது வந்து அபூர்ண பூத்கால் அப்படிங்கும்போது அந்த நே வந்து எடுத்துறோம் இல்லையா? அப்போ காந்திஜி தேஷ்கி சேவா கர்த்தே தே, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? கர்த்தே தே ஆர் கர் ரஹே ஹே, சாரி கர் ரஹே தே, தேன்றது வந்து நம்ம பூத்கால் அந்த இறந்த காலத்துக்காக. அப்போது கர் ரஹே தே செய்த செய்து கொண்டு இருந்தார். அடுத்து லடுக்கே மைதான் மே கேல்தே ஹே, சிறுவர்கள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள், சிறுவர்கள் கிரவுண்டில் வந்து விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறத சந்திக்து வர்த்தமான் மே லிக்கியே. சந்திக்து அப்படின்னா சந்தேகத்துடன் கூடிய, வர்த்தமான் அப்படின்னா நிகழ்காலம், சந்தேக ஒரு சந்தேகமாக வந்து அந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ வந்து இது வந்து மைதானத்தில் விளையாண்டுருக்காங்க அப்படின்னு அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. அதை வந்து சந்தேகத்துடன் கூடிய நிகழ்காலமாக எழுதுங்க அப்படிங்கும்போது லடிக்கே மைதான் மே கேல்தே ஹோங்கே, ஹோங்கே அப்படின்றது நம்ம மத்தியமால இருந்தே அந்த கிராமர் போர்ஷன்ஸ்ன்றது தனியாக பிராத்மிக் மத்தியமாலெல்லாம் வந்து பேக் சைடில் வந்து பிராத்மிக்னு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம எல்லா லெசனுமே எடுத்துகிட்டு தான் இருக்கோம். பிராத்மிக்கில் ஃபுல்லாக எடுத்தாச்சு, மத்தியமால வந்து இப்போ தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா இது எல்லாமே ஈஸியாக இருக்கும். இப்போ கூட ஒன்றும் இது இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இங்கே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயத்தை பேசிக்காக கற்றுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து லடுக்கே மைதான் மே கேல்தே ஹை அப்படின்றது மட்டும் கேல்தே வரைக்கும் அதுதான். ஹோங்கே அப்படின்னா விளையாடிட்டு இருப்பாங்க, விளையாடிட்டு இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது லடுக்கே மைதான் மே கேல்தே ஹோங்கே. ஷோரா தெரியாது, அதாவது ஒரு சந்தேகத்துடன் கூடிய, ஷோரா அப்படிங்கும்போது கேல்தே ஹை விளையாடுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது சந்தேகத்துடன் கூடிய அப்படிங்கும்போது கேல்தே ஹோங்கே.
அடுத்து நைன்த் ஒன், ஆஜ் ரயில்காடி தேர் சே ஆத்தி ஹோகி. இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, ஹோகி அப்படின்னா ஒரு வேளை மேபி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சந்தேகத்துடன் இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது இன்று வண்டி நேரமாகி லேட்டாகி வரலாமா இருக்கும் அப்படிங்கும்போது இதை சந்திக்து பூத்கால், இதை வந்து இப்போ வந்து அந்த மாதிரி இருக்குது, ப்ரெசண்ட்டில் இருக்கிறத நம்ம வந்து சந்திக்து வர்த்தமானில் இருக்கிறத நம்ம சந்திக்து பூத்கால் சந்தேகத்துடன் கூடிய இறந்த காலமாக எழுதுங்க. அப்போது வந்து ஆஜ் ரயில்காடி தேர் சே ஆயி ஹோகி, ஹோகி ஹோகா அப்படின்றது ஹோங்கே அப்படின்றதெல்லாம் வந்து சேம் அதே தான் இல்லையா? அந்த வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி அது என்ன சிங்குலரா ப்ளூரலா ஆண் பாலா பெண் பாலா அப்படின்றத பொறுத்து அந்த வார்த்தைகள் மாறுது. அதே போல் முன்னாடி வரக்கூடிய அந்த வேர்பு ஆயா ஜாயா கர்த்தே அந்த மாதிரி அந்த விஷயங்கள் என்னவோ அதுவும் வந்து மாறுது இல்லையா? மற்றபடி அந்த தேர்சே அப்படின்ற வரைக்கும் அதே தான் இருக்குது. ஆத்தி அப்படின்றது பாஸ்ட் அப்படிங்கும்போது ஆயின்னு மாறுது. அதே போல் ஹோகி ஆயி ஹோகி. அப்போது இன்று ட்ரெயின் வந்து லேட்டாக வந்திருக்கலாம், வந்திருக்கணும், லேட்டாக தான் வந்திருக்குமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்று வண்டி லே லேட்டாக வந்திருக்க வேண்டும். அடுத்து டென்த் ஒன், மாதாஜி ரோட்டி பனாத்தீகை. அம்மா வந்து ரோட்டி செய்கிறாங்க, செய்கிறாள். அப்போ வந்து சாமானிய பவிஷ்யத் கால் மே லிக்கியே, இது சாதாரண எதிர்காலமாக எழுதுங்க. இது வந்து ப்ரெசண்ட்டில் இருக்குது. அப்போ சாதாரண எதிர்காலம் அப்படிங்கும்போது மாதாஜி ரோட்டி பனாயேங்கி, இங்கே பனாத்தீகை அப்படின்ற அந்த ப்ரெசண்ட்டை பனாயேங்கி நம்மளுக்கு தெரியும், ஏங்கி கீதா வரும் இல்லையா, பெண்பால் அப்படிங்கும்போது அப்போ மாதாஜி ரோட்டி பனாயேங்கி, அம்மா ரோட்டி செய்வார், செய்வார்கள். அதாவது அம்மா வந்து ரோட்டி செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்ம ஃப்யூச்சரில் சொல்கிறோம். அப்போ சாமானிய பவிஷ்யத்கால் அப்படிங்கும்போது ஃப்யூச்சரில் பனாயேங்கி. நெக்ஸ்ட்டு யஹ் தூக்காந்தார் சாவல் பி பேச்தாகை. இந்த கடைக்காரர் சாவல் அரிசியும் கூட, சாவல் பி அரிசியும் கூட பேச்தாகை விற்கிறார். அப்போ இது சா இது என்னவா இருக்குன்னா நிகழ்காலமாக இருக்குது. அப்போது சந்திக்து வர்த்தமான்மே லிக்கியே, இதை வந்து சந்தேகத்துடன் கூடிய நிகழ்காலமாக எழுதுங்க. அப்போது யஹ் தூக்காந்தார் சாவல் பி பேச்தா ஹோகா, நம்ம ஆல்ரெடி ஹோகா ஹோகி அது பார்த்தோம் இல்லையா? அப்போ அவர் அரிசியும் கூட விட் வித்துட்ருக்கலாம், விற்று கொண்டு இருப்பாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பேச்தா ஹோகா, யஹ் தூக்காந்தார் சாவல் பி பேச்தா ஹோகா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க.
நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு குச் விசேஷ் சப்தோं கா பிரயோக் நெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட்டு போடணும். மற்றது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. லிங்கு வச்சன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லாமே கிராமர் போர்ஷன்ஸ், கிராமர் பிளேலிஸ்ட் அப்படின்றதுல அவைலபிளாக இருக்குது. அது போக மற்ற எல்லா லெவலுமே வந்து எல்லா லெசன்ஸ் இதுவுமே வந்து தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. அது போக இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோங்கா உத்தர்னு ஒரு இருபத்தி மூணு கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வரைக்கும் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே கிராமர் Visharad Poorvardh கிராமர் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? லாஸ்ட் ஒன் டுவெல்த், ஆப் கஹான் சே ஆத்தே ஹே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள். இதை வந்து அபூர்ண வர்த்தமான்மே லிக்கியே. அப்போது இது வந்து முழுமையடையாத நிகழ்காலமாக எழுதுங்க. அப்போது ஆப் கஹாசே ஆ ரஹே ஹே, நமக்கு தெரியும் ரஹா ரஹே அப்படின்றது வந்து வந்தது அப்படின்னா அது வந்து முழுமையடையாத ஒரு continuous, past continuous, present continuous அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. அப்போது ஆ ரஹே ஹே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், வந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறக்காக ஆ ரஹே ஹே வருகிறீர்கள் அப்படின்னு கேட்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.